இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மீன் வேட்டை. அதுக்காக ஊர்லேயே மிகவும் திறமை வாய்ந்த மீன் வேட்டைக்காரங்களான ஒரு ஐந்து பேர் கொண்ட குழுவை நம்ம இன்னைக்கு கூட்டிட்டு போகிறோம். அதை கூட்டிட்டு போய் இன்னைக்கு இருக்கிற ஒரே மீன் வேட்டையில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோத்தையும் மொத்தத்தை அள்ளிட்டு வர போகிறோம். இதுதான் இந்த ஊரோட இராணுவ படை. இந்த இராணுவ படை கூட்டிட்டு போய் இந்த ஓடையை இந்த பக்கம் இருக்கிற கால்வாயில் இருக்கிற தண்ணியெல்லாம் இறைச்சி இன்னைக்கு இருக்கிற குட்டி கொஞ்சம் மீன்கள் எல்லாத்தையும் நம்ம பிடிக்க போகிறோம். வாங்க, அதை எப்படி பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இவங்க எங்கேயோ கூட்டு போகிறாங்க. எங்கே போகிறாங்க, என்ன ஏது எதுவுமே தெரியல. போக போக பார்த்தா போயினே இது. எங்கேயா கூட்டின்னு போகிறாங்கன்னா தோ kilometre come on, தோ கிலோமீட்டர் கமான் பாய் அப்படின்ற ஒரு வழியாக நம்ம வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். இங்க இருக்கு பார்த்தீங்களா, இந்த நீரை தான் குட்டி கொஞ்சம் மீன்கள்லாம் இருக்கு. அந்த மீனெல்லாம் நம்ம பிடிச்சி நீ எடுத்துட்டு போய் தான் ஒரு வழி பண்ண போகிறோம். வாங்க, அதை எப்படி பிடிக்கலான்னு நம்ம இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்குறோம். முதல்ல எல்லாரும் அவை இறங்கணும். அதுக்கான வழியை தான் தேடிட்டு இருக்கோம். எல்லா இடமும் பார்த்தா முள்ளு முள்ளுமா இருக்குது. இங்கே எங்கே குட்டி கொஞ்சம் எல்லாம் எங்கே இருக்காம தெரியல. இதுக்காக நாங்கள் இராணுவ படைய முழு வீச்சில் எல்லாரும் ரெடி ஆயிட்டோம். அதுக்கு அந்த பக்கெட்டு குடம் ஆ பேசியே உங்களுக்கு அறுப்பேற்ற விரும்பலை. அதனால இந்த பக்கம் இந்த கரையை கட்டிட்டு இராணுவ படையை இறக்கி விட்டேன் போர்க்களத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பக்கெட்டெல்லாம் வச்சு தண்ணியை மொண்டு மொண்டு வேக வேகமாக ஊற்றுறாங்க. நான் கொஞ்சம் ஊற்றிட்டேன் வேகமாக பார்க்க போர் அடிக்கிறேன். இப்படி ஊற்றுனா அங்கே இருக்கிற குந்தி கொஞ்சம் எல்லாம் தெரியுவாங்கன்னு சொன்னாங்கன்னு ஊற்றிட்டு இருக்கோம். நல்லா கரையை பலமாக கட்டிட்டு ஊற்று ஊற்றுன்னு வாரி வாரி ஊற்ற சொல்லிட்டோம். இது எங்கே போய் குட்டி கொஞ்சம் இருக்கா இல்லை மிஷின் ஃபெயில் ஆகுதான்னு தெரியல. ஒரு வழியா கிட்டக்க வந்துட்டோம். இருக்கிற தண்ணியெல்லாம் காலியாயிட்டே வருது. இப்படியே போனால் எல்லாத்தையும் பார்த்துருவோம்னு நினைக்கிறோம். ஆகட்டும் ஆகட்டும். இதோ இப்போ பாருங்க, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ஆனால் சின்ன சின்ன குட்டி கொஞ்சம்ஸ்லாம் இருக்கும். இதோ இப்போ பாருங்க, ஒரு மீனை பிடிச்சிட்டாங்க. வா, ஒரு இராணுவ படை கரெக்டான வேலை செஞ்சிச்சு. ஓ my God, இராணுவ படை கரெக்டாக ஒரு மீனை பிடிச்சிட்டாங்க. வெற்றி வெற்றி. வாங்க, இதுக்கப்புறம் போய் இருக்கிற மீனெல்லாம் பார்ப்போம். அதுக்காக எவ்வளோ பெரிய போய் தூக்கிட்டு வந்திருக்கோம் பார்த்தீங்களா? ம் இது மூணு தோ இருக்கிற மீனெல்லாம் இந்த வலை வச்சு பிடிக்கிறோம். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாத பிறகு குட்டி குட்டியா இருக்கு உள்ள குட்டி குஞ்சான்ஸ்லாம். இன்னைக்கு இவ்வளோ சமைச்சு சாப்பிட வேண்டியதுதான். தண்ணி வரல நேரம் வழி தான் பண்ணி இன்னைக்கு பிடிச்சிட வேண்டியதான். இவ்வளோ பேர் கொண்டு குழு வேலை செய்து இங்கே பார்த்தீங்களா, தண்ணி வந்தாச்சு. இப்போ மறுபடியும் மொண்டு மொண்டு ஊற்றி இன்னைக்கு பிடிக்கணும். ஊற்றுனம்மா, சீக்கிரம் ஊற்றுங்க. இப்படியே போனால் என்னைக்கு ஆகாது. என்ன வேலை செய்கிறீங்க? சீக்கிரம் சீக்கிரம் ஆகட்டும். ம் ஓ, இதில் ஒரு மீன் தெரியுது பாருங்க, தெரியுது பாருங்க. வெற்றி வெற்றி. இப்போ அங்கே இருக்கிற மீனெல்லாம் காட்டுறேன் நான். இந்த ஒருத்தன் பிடிச்சிட்டான் பார்த்தீங்களா? இந்த குட்டி குஞ்சானே ஒரு குட்டி குஞ்சை பிடிச்சிட்டான். ஊற்றுங்க ஊற்றுங்க, சீக்கிரம் ஊற்றுங்க. இப்படி போனால் என்னைக்கு ஆகுறது? எப்படியே போச்சுன்னா இதையே நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா போர் அடிக்கும். அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா கொஞ்சமாக கட் பண்ணி அந்த பக்கம் போய் திருப்பி இருக்கிற இன்னும் சின்ன சின்ன மீனெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க அதை பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இவங்க ஊற்றுற வேகத்துக்கு இன்னைக்கு நிறைய கிடைக்கும் போலயே. அப்புறம் இங்கதான் ஒரு இராணுவ படையும் துணை ராணுவ படையும் இறக்கி வச்சிருக்கோம். இவங்களை வச்சு தான் இன்னைக்கு ஒரு வேலை பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா சரி வாங்க, இப்போ இருக்கிறத காட்டுறேன். தெரியுதுங்களா? இராணுவ படை நல்லா வேலை செஞ்சு இருக்கிற தண்ணியெல்லாம் வடிச்சுட்டாங்க. அதில் குட்டி குட்டியாக துள்ளுது பாருங்க, அது தான் குட்டி குஞ்சான் பீச். பார்த்தீங்களா, எகிரி கிரி குடிக்குது. இப்போ இது எல்லாத்தையும் எடுக்கணும். இது எல்லாத்தையும் இராணுவ படையை வச்சு கிளியர் பண்ணி இன்னைக்கு ஒரு வழி பண்ணிடலாம். ஆனால் என்ன முழுதாக இருக்குது. அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றும் ஏறிக்கிட்டே இருக்குது. எங்கே காலை வச்சாலும் ஒரே முள்ளு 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 வச்சாலும் முள்ளு. அடுத்தபடியா எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இங்கே பாருங்க, இராணுவ படை. ம் இதுதான் ஃபேக்ட்ரிக்கு வந்தாச்சு. இப்போ இருக்கிற மீனெல்லாம் தலை தனியாக, கால் தனியாக, கை தனியாக பிரித்து ஆப்ரேஷன் பண்ணுற இப்போ மீன் டாக்டர்ஸ் ஆகிட்டாங்க எல்லாரும். இந்த டாக்டர்ஸை வச்சு தான் இன்னைக்கு இருக்கிறதெல்லாம் கிட்னி தனியாக, லங்ஸ் தனியாக, ஹார்ட்டு தனியாக, எல்லாத்தையும் தனித்தனியாக பிரிக்க வச்சுட்டோம். பிரித்து அவளை இந்த உலகத்திலேயே ரொம்ப ஹைஜீனிக்கான முறையில் இதை நாங்கள் பிரித்து எடுக்கிறோம். இங்கே பார்த்தீங்களா, மீசோல்ல மச்சான்ஸ். இப்போ உனக்கு பூரா பேருக்கு மீசை வச்சுன்னுறானுங்க. இப்போ நமக்கு கொஞ்சம் ரோசாக்கார பயப்பிள்ளைங்களா, அதனால தனியாக பிரித்து வச்சிருக்கோம். இவனுங்க தான் ஜிலேபி பிடிச்ச உடனே மண்டையை போட்டாங்க. இவனுங்க தான் சீக்கிரம் மண்டையை போகிறாங்கன்னு இவங்களுக்கு கலர் எல்லாம் அடிச்சுட்டு இருக்காங்க. கலர் அடிச்சு இதோ தெற்கனை பற்றி ஐயோ நல்லா வாயை பொழந்துட்டானுங்க.
எல்லாம் சில்லற பசங்களாவே இருக்கிறானுங்க. இப்படி போட்ட உடனே இங்கே பாருங்க, அந்த குட்டி கொஞ்சம் குட்டி கொஞ்சம் எல்லாம் டிஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் டிஸ்போஸ் பண்ண பிறகு இவங்களை சுடு தண்ணியில் வச்சு நல்லா ஸ்விம்மிங் பண்ண வச்சு இதோ எடுத்திருக்கோம். அடடா, அருமையான ரெடி ஆயிடுச்சு. வாங்க, இது எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். அந்த அந்த அடா என்னத்தான் இருந்தாலும் நல்லா தான் வச்சிருக்காங்க பாரு. பார்க்கும் போது எல்லாரையும் நாங்கள் வழக்கமாக எப்பயுமே சுறா மீன் தான் சாப்பிட்றது. இந்த டைம் சரி குட்டி குஞ்சான சாப்பிட்டு பார்க்கலாமேன்னு ட்ரை பண்ணுறோம். அண்டா அண்டா அண்டா, வாங்க வாங்க, டேஸ்ட் எப்படி இருக்குமா? ஐயோ சுடுது, அவசரப்பட்டு போய் வச்சா சுடுது. ஆஹா, நல்லா பிசைஞ்சு நல்லா சாப்பிடுவோம். கறிவேப்பிலை சேர்த்து சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லது சொல்லியிருக்காங்க. கறிவேப்பிலை ஒரு குட்டி கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்டா டா டா நல்லா வந்திருக்குதே. ஆஹா, வாசனையும் ஆளை தூக்குது அப்படியே. ஆ, என்ன எல்லாரும் சாப்பிடுங்க. உங்களுக்கும் அந்த மாதிரி மீன் வேணும்னா எங்கள் இராணுவ படையும் துணை இராணுவ படையும் கூப்பிடலாம். அவங்கள கூப்பிடணுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க.